Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்டில் வந்த முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இன்றைக்கி வந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 19/12/2024 அன்றைக்கி வந்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, candidate shortlisted for second phase of skill test for the post of typist in the Madras High Court service. அதாவது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் என்னென்னா நம்பர் 2/2024, 15/1/2024, ஜனவரி 15 வந்த நோட்டிஃபிகேஷன். எக்ஸாம் எப்போ எழுதிருப்பீங்கன்னா மே 5 அன்னைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அவங்களுக்கு செகண்ட் ஃபேஸில் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. அந்த கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், the following candidates who are qualified in the written examination conducted on 5/5/2024, May month 5th அன்னைக்கு எழுதிருப்பீங்க. அந்த எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு செகண்ட் ஃபேஸ் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேட்சாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா reporting time 8 AM, date 29/12/2024, Sunday அன்னைக்கு கூப்பிட்ருக்காங்க. உங்கள் நேம் இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஒரு 91 மெம்பர்ஸ் கூப்பிட்ருக்காங்க. அடுத்து செகண்ட் பேட்ச் ஒரு லிஸ்ட்டு கூப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் வேரி ஆகுது, 10:30 AMக்கு கொடுத்துருக்காங்க. பட் டேட் வந்து சேம் தான், 29/12/2024 சண்டே அன்னைக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைம் மட்டும் வேரி ஆகுது. இது செகண்ட் பேட்சோட லிஸ்ட்டு. இதில் உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்காங்க. ஸோ இந்த செகண்ட் லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 90 மெம்பர்ஸ் கூப்பிட்ருக்காங்க. All the above provisionally shortlisted candidates for the skill test are instructed to download their hall ticket from the website. இதே வெப்சைட்லேயே ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுற ஹால் டிக்கெட்டில் தான் சில இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதாவது எந்த வென்யூ அப்படிங்கிறது அங்கே தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட் வேணும் அப்படின்னா இந்த செகண்ட் லிங்க் இருக்கு இல்லையா, download the hall ticket for the second phase of skill test for the post of typistனு கொடுத்துருக்காங்க. இல்லை இதை கிளிக் பண்ணிங்கன்னா சில இன்ஃபர்மேஷன் கேட்கும். உங்களோட application number or registration number கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் இந்த ஃபார்மேட்டில் கொடுங்க. டேட்டு ஒரு ஸ்லாஷு, மந்த்து ஸ்லாஷு, இந்த 4 நம்பர் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இயர் இருக்குல்ல, அந்த 4 நம்பரும் கொடுங்க. அங்கே என்ன கேப்சா வருதோ அதை கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகிடும். உங்கள் ஹால் டிக்கெட்லேயே தான் அவங்க வந்து வென்யூலாம் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைம் அதுலேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.